வணக்கம் நண்பர்களே. ஸோ உங்கள்கிட்ட வந்து ஒரு உதவியை பெரிதும் எதிர்பார்க்கின்றேன். என்னென்னு பார்த்தீங்கன்னா, வருகின்ற ஒன்பதாம் எட்டாம் தேதி ஒன்பதாம் மாதம் எட்டு ஒன்பது ஞாயிற்றுக்கிழமை காலை மணி ஒன்பது முதல் இரண்டு வரை பள்ளியில் பார்த்தீங்கன்னா ஹரி கேன்டீன் பள்ளி சிற்றுண்டி தினம் செய்திருக்காங்க பெற்றோர் சங்கம். இதுக்காக பார்த்தீங்கன்னா டிக்கெட் விற்பனை செய்கிறோம். ஒரு டிக்கெட் விலை வந்து பத்து ரிங்கெட்டு. ஸோ நான் உங்கள்கிட்ட என்ன எதிர்பார்க்குறேன்னா, ஸோ உங்களால் நீங்கள் வாங்கி ஒரு ஆதரவு கொடுக்கணும்ல, எத்தனை டிக்கெட் வந்து நீங்கள் உதாரணத்துக்கு உங்கள் நண்பர் மூலிமா விற்று உதவி செய்யணும்னு எதிர்பார்க்குறேன். நீங்களும் வாங்கிக்கலாம், இல்லை நண்பர் மூலியமாகவும் ஒரு நண்பர் ஒரு ஐந்து டிக்கெட் எடுத்து ஐந்து பேர்கிட்ட விற்று கொடுத்தீங்கன்னா அது பேர் உதவியாக இருக்கும். ஸோ நண்பன் வந்து உங்கள் அனைவர்கிட்டும் இது தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கின்றேன். ஸோ உங்களுக்கு எத்தனை டிக்கெட் வேண்டும்? ஸோ நீங்கள் ஒரு ஐந்து டிக்கெட் எடுத்து விற்று கொடுக்க முடியும்னா தயவுசெய்து எனக்கு கால் பண்ணுங்கள், இல்லை மெசேஜ் பண்ணுங்கள், நான் உங்களுக்கு வந்து டிக்கெட் கொடுத்துட்றேன். ஸோ அதே வகையில் ஏதோ நன்கொடை யாளர்கள் இருந்தால் சரி நன்கொடை வழங்க விரும்பினாலும் நீங்கள் தாராளமாக விரும்பலாம், கொடுக்கலாம். ஸோ என்னுடைய எண் வந்து கோசம் ஒன்று கோசம் ரெண்டு கோசம் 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 ஒன்று எட்டு நாலு. ஸோ உங்களை நீங்கள் என்னை தொடர்பு கொள்ளலாம். இதுதான் அந்த ஹரி கேன்டீன் டிக்கெட்டு. ஸோ இதில் வந்து பத்து ரிங்கெட்டுக்கான பணம் இருக்கும். ஸோ இரண்டு ரிங்கெட் வந்து அரிசி குழுக்கு. அரிசி குழுக்குன்னா பார்த்தீங்கன்னா முதல் பரிசு வந்து மோட்டார் பைக்கு, இரண்டாவது பரிசு வந்து ஸ்மார்ட் டிவி, மூன்றாவது பரிசு வந்து ஹேண்ட்ஃபோன், நான்காவது வந்து ஒரு பைஸ்கல், ஐந்தாவது வந்து ஒரு அவன், மேலும் ஒரு பத்து பரிசுகள் ஆறுதல் பரிசுகள் இருக்கின்றது. ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா முதல் பரிசு வந்து மோட்டார் பைக் கொடுக்குறாங்க, அரிசி குழுக்கு இரண்டு ரிங்கிட் தான். எனவே தயவுசெய்து உங்கள் அனைவரின் ஒத்துழைப்பும் பெரிதும் எதிர்பார்க்கிறேன். எனக்கு இந்த ஹரி கேன்டீனுக்கு நீங்கள் உதவி செய்யும் என்று கேட்டுக்கொள்கிறேன். நன்றி நண்பர்களே, நன்றி நன்றி.